லண்டன்ல இதுவரை எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்துக்கு எலன் மஸ்க் அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்காரு. மேக்சிமம் ஒரு பெரிய பெரிய நாடுகள்ல மக்கள் வெடிச்சு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய ஒரு பதவியில உள்ளவங்க குரல் கொடுக்கவே மாட்டாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே உலகம் தெரிஞ்ச உண்மை. ஆனா எலன் மஸ்க் அவர்களுமே மக்களுக்கு ஆதரவா இந்த கவர்மெண்ட்டுக்கு, லண்டன் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு, ட்வீட் பண்ணியிருக்காரு. ஃபைட் பேக் ஆர் டை அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் இப்ப வந்து உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எதுக்காக லண்டன்ல இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு? எலன் மஸ்க் அவர்கள் எதுக்கு இதற்காக உள்ள வந்து இறங்கி குரல் கொடுக்கிறாரு? எல்லாத்தையும் பத்தி டீட்டெயிலா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை எப்ப ஆரம்பிக்குது, லண்டன்ல எதுக்காக மக்கள் போராட்டம் பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை ஜனவரி 20, 2025 தேதி லண்டன்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. எதுக்கு ஜனவரி 20 குறிப்பிட்ட நாள் அப்படின்னா, அன்னைக்குதான் அமெரிக்கால நம்ம அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கிறாரு. ட்ரம்ப் வந்தாலே அந்த இடம் கலவரம் ஆகும் அப்படின்றது உலகம் தெரிஞ்ச உண்மை. சோ அவர் அங்க பதவி ஏத்ததுக்கும் லண்டனுக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இப்போ ஒரு டவுட் வரலாம். என்னைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்கால பதவி ஏற்றாரோ லண்டன்ல நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. எந்த மாதிரி மாற்றங்கள் அப்படின்னா, வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு மிக பெரிய அளவுல கம்மியாகுது லண்டன்ல. இது போக உணவோட விலையும் எரிபொருட்களோட விலையும் அளவுக்கு அதிகமா விலையோட ரேட் வந்து தாறுமாறா உயருது. சோ லண்டன் மக்கள் அப்ப இருந்தே சோசியல் மீடியால மட்டும் அவங்களோட போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. எந்த மாதிரி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ஆல்ரெடி விலையோட இது உணவுப் பொருட்களோட விலையும் எரிபொருட்களோட விலையும் அதிகமாகி தான் இருக்கு, பெட்ரோல் டீசல் விலை ரொம்ப தாறுமாறா இருக்கு. சோ இதுக்கு மேல நீங்க இன்னும் கொஞ்சம் வரியை சேர்த்து இதோட விலையும் அதிகப்படுத்துறீங்க, ஆல்ரெடி வேலை இல்லாதவங்களையும் வேலையை விட்டு தூக்குறீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து திரும்ப வரவும் மக்கள் வந்து ஸ்ட்ரீட்ல அன்னைக்கு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டம்னா சும்மா சாதாரணமா ஒரு ரோட்டை மறைச்சு அந்த மாதிரிலாம் பண்ணல, இருக்கிற எல்லா பஸ்ஸையும் பிளாக் பண்றாங்க. கையில போர்டுகளை வச்சுக்கிட்டு ஃபுல்லா இறங்கி ரோட்ல இறங்கி கத்திக்கிட்டே போறாங்க. எந்த மாதிரி கத்துறாங்க அப்படின்னா, இந்த அரசாங்கம் வந்து சீக்கிரமே முடிவுக்கு வரணும், எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை வந்து பிடிக்கல, வேலை வாய்ப்பு புள்ளி விலைவாசிகளை ஃபுல்லா சீக்கிரமே கம்மி பண்ணணும், வேலை வாய்ப்புகளை வந்து உயர்த்தணும் இப்படின்ற மாதிரி ரோட்ல வந்து கத்திக்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. சோ இதோட விளைவுகள்லாம் என்னவா இருக்கும் இனிமே அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அடுத்த அரசாங்கம் வரும்போது மக்கள் வந்து எலெக்ஷன்ல கை வைப்பாங்க. இப்ப இருக்கிற அரசாங்கமே திரும்ப கண்டினியூ பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உள்ள பார்ட்டி கண்டினியூ பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அடுத்து வரக்கூடிய அரசாங்கம் வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரணும் அவங்க. ஏன்னா அவங்களோட கோரிக்கையே தான் வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தணும், விலைவாசி உயர்வை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. சோ இதனால லண்டன்ல ஏகப்பட்ட சட்ட திருத்த மாற்றங்கள் வந்து சீக்கிரமே வரும்.
சோ இங்க பாருங்களேன், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் லண்டனுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா அவர் மேல உட்காந்துட்டு இருக்கிற எல்லாத்தையுமே இப்ப நம்ம நாட்டுல ஒரு கை வச்சாரு இந்தியால, என்னன்னு நம்மளுக்கே தெரியும். 25% டாரிஃப் வரியை போட்டு நம்மள வந்து அடிச்சாரு. சரி, அவர் மட்டும் அடிச்சது பத்தாம யூரோப் கண்ட்ரி ஃபுல்லா தூண்டி விட்டாரு, நீங்க இந்தியாவுல 100% டாக்ஸை போடுங்க அப்படின்னு. சோ அவரு வர்ற இடம் ஃபுல்லாவே கலவரமா தான் இருக்கு நம்ம ட்ரம்ப் அவர்கள். சரி, திரும்ப நம்ம லண்டனுக்கு போவோம். சோ இந்த மாதிரி மக்கள் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கவும் எலான் மஸ்க் அவர்களோட கண்ணுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியுது. தெரிஞ்ச உடனேயுமே அவர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் ட்வீட் பண்றாரு, ஃபைட் பேக் ஆர் டை, மக்களோட உரிமை வந்து கண்டிப்பா தேவைப்படணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அந்த லண்டன் அரசாங்கத்துக்கு எதிராக அவர் வந்து ட்வீட் பண்ணது வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிருச்சு. மக்கள் வந்து இன்னும் ஒரு ஆர்வத்தோட வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு குறிப்பிட்டு எலான் மஸ்க் அவர்கள் ட்வீட் பண்ணதுனால இவ்வளவு பெரிய போராட்டம் வரணும் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஸ்பேஸையே புரட்டி போடுற அளவுக்கு பணக்காரங்கள்ல ஒருத்தர், உலக பணக்காரர்ல ஒருத்தர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் மாதிரி நாலேஜ் யாருக்குமே இல்லை, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு நாலேஜபிள் பர்சன், ஸ்பேஸையே புரட்டி போடுற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. சோ அவ்வளவு பெரிய ஒரு மனிதரே வந்து இந்த மக்களுக்கு நம்மளுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இன்னும் ஆர்வத்தோட போராட்டத்தை இன்னும் அதிகப்படுத்துறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் வச்சு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு எச்சரிக்கை மணி தான். மக்கள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், மக்கள் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய பவர் அப்படின்றத இப்ப லண்டன்ல உள்ள மக்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல உலகத்துல உள்ள எல்லா அரசியல் தலைவர்களும் உற்று நோக்கி பார்க்கணும். வாய் குளறதுல ஓகே, உற்று நோக்கி பார்க்கணும். பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். சோ நம்ம இஷ்டத்துக்கு வரி ஏத்தக்கூடாது, மக்களோட வேலை வாய்ப்புல கை வைக்க கூடாது, விலைவாசிகளை ஃபுல்லா உயர்த்தக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, நம்ம அரசாங்கத்துக்கு வந்துட்டா என்ன வேணாலும் கிழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி யோசிக்க கூடாது. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை மணி. மக்கள் வந்து கவர்மெண்ட்டை நோக்கி அடிக்கிறாங்க, ஒழுங்கா ஆட்சி பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு. நான் வந்து சும்மா லைட்டா தான் சொன்னேன். லண்டன்ல இருந்து இன்னும் பயங்கரமான போராட்டம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மக்களும் போலீஸ் டீம் ரெண்டு பேருமே சேர்ந்து நேருக்கு நேரம் மோதிக்கிட்டு மிகப்பெரிய கலவரம்லாம் இருக்கு லண்டன்ல. அதை பத்தி எல்லாம் இன்னும் டீட்டெயிலா பார்க்கணும்னா நான் அடுத்து இன்னொரு பார்ட் 2 அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனை வந்து கண்டினியூ அடுத்த ஒரு வீடியோவை நான் மேக் பண்றேன். இந்த அளவுக்கு மக்கள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன்ல வந்து இப்போ ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இதுல உலக பணக்காரர்ல ஒருத்தர், மிகவும் நாலேஜபிளான பர்சன், ஒரு பவரான மனுஷன் எலான் மஸ்க், அவர் குரல் கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பாக்குறேன். ஏன்னா மக்களுக்கான உரிமையை வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு எச்சரிக்கையான மணி இல்ல, மக்களோட உரிமை வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குரல் கொடுத்திருக்காரு. சோ இதை பத்திலாம் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து வீடியோ மேக் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கும். நான் ஒரு சூப்பரான வீடியோ பாக்குறேன். Tata, bye bye, see you.